ரமலானுக்காக உங்களுடைய உங்களுடைய பிளானிங் என்ன? எப்படி இந்த ரமலானை கழிக்க போறீங்க? ரமலானை வெறுமென அதாவது தாகித்து பசித்து மட்டும்தான் கழிக்க போறீங்களா? அல்லது இந்த ரமலானை நின்று வணங்கி தொழுது ஏழை எளிய மக்களுக்கு உணவுகளை தந்து, அல்லது எல்லா நிலையிலையும் அல்லாஹ் பார்க்கிறான், கண்காணிக்கிறான், அல்லாஹ் நிச்சயமாக உற்று நோக்குகிறான் என்கிற அந்த பயபக்தியை இந்த ரமலான் உங்களுக்கு தருகிறதா என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ரமலான் வரப்போகுது, ரமலானுக்காக இந்த பர்ச்சேஸ் பண்ணுறோம், இந்த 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 துணிமணிகளை வாங்கி வைக்கிறோம், அல்லது சமையலுக்கான பர்ச்சேஸ், இதெல்லாம் ஓகே. அல்லாஹுவை நெருங்குவதற்காக என்னுடைய இந்த ரமலானுடைய அந்த எதிர்பார்ப்பு என்ன? எவ்வளவு சிறப்பை அல்லாஹ் இங்கு தருகிறான். இந்த ரமலான், இந்த ரமலானுக்கு எல்லாம் இன்னும் சில தினத்துல வரப்போகுது இன்ஷா அல்லாஹ். என்ன நாம தயாரிச்சிட்டோம்? ஆனால் அல்லாஹுடைய நேசத்தையும் இறை பொருத்தத்தையும் அருளையும் பெற்ற சஹாபாக்கள் இந்த ரமலான் வருவதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பாகவே இந்த ரமலானுக்காக தயாராயிருவாங்க. ஆறு மாதங்களுக்கு முன்பாக. அப்படியானால் எவ்வளவு பெரிய பாக்கியம் இது! எவ்வளவு இந்த ரமலானுக்காக தங்களை தயார்படுத்தி இருக்கிறாங்க. அல்லாஹ் பொருந்தி கொண்டேன், அவர்களை கண்ணியப்படுத்திட்டேன், அவருடைய நன்மை பிரம்மாண்டமானது. சஹாபாக்களை பற்றி பெருமானாரும் பலர் சிலாகிக்கிறாங்க. அவர்கள் அவர்களுடைய ஏக்கம் இந்த ரமலானுடைய எதிர்பார்ப்புக்காக ஆறு மாதம். நம்ம எல்லாம் நோன்பு முடிஞ்சிட்டா பெருநாளோட அல்லது ஆறு நோம்போட நம்முடைய நிலை ரமலானை பற்றி கொஞ்சம் அப்படியே மறதி வந்துடும். அடுத்த ஷாபானுக்கு தான் இல்லையா மீண்டும் ரமலானுடைய எண்ணங்கள் வரும். ஆனால் இந்த சஹாபாக்கள் ரமலானுக்கு பிறகும் ரமலானில் செய்த நன்மைகள், ரமலானில் செய்த ஒவ்வொரு துஆக்கள், ரமலானில் நின்று தொழுத தொழுகைகள், ரமலானில் ஓதிய குர்ஆன் வசனங்கள், இவை அனைத்தையுமே இவை அனைத்தையுமே அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் ரஹ்மானே, நீ அங்கீகரிக்க வேண்டும் கருணையாளனே, எங்களுடைய அமலை அல்லாஹ் நீ தூர வீசி விடாதே, உன்னுடைய காலடியிலே சன்னிதானத்திலே ஒப்படைக்கிற ஒரு இபாதத்துகளாக எங்களுடைய நோன்பை நீ ஆக்கித்தா, எங்கள் நோன்பை நீ ஏற்றுக்கொள் என்று கேட்கிற ஒரு நேரம் இந்த நேரம். அப்படிதான் சஹாபாக்கள் ரமலான் முடிந்த பிறகு அடுத்த ஆறு மாதம் ரமலானில் செய்த நன்மைகளை ஏற்றுக்கொள்ள துவா செய்வாங்க. அடுத்த ஆறு மாதம் வரவேற்பார்கள். அப்போ அவங்களுடைய ஒரு பதினோரு மாதம் இந்த ரமலானை பற்றியான எண்ணத்தோடையே கழிகிறது என்றால், நான் என்ன இந்த ரமலான் என்னை தயார்படுத்தி கொண்டேன். இங்கே இந்த இந்த பயானை, இந்த உரையை எத்தனையோ வயதுடைய மக்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். என் லைஃப்ல இருபது அல்லது முப்பது ரமலானை கடந்து விட்டேன். ஆனால் ஏதாவது ஒரு ரமலான் நான் கேட்க என்னை தொழுகையாளியாக, இபாதத்தாளியாக, ஈமான்தாரியாக ஆக்கிடுச்சா என்று யோசித்து பாருங்கள். அல்லாஹ் இந்த ரமலானுடைய சிறப்புகளை ஏராளம் ஏராளமாக சொல்லி காட்டுகிறான். இந்த ரமலான் ஏன், எதற்காக? இரண்டாவது அத்தியாயத்துடைய நூத்தி எண்பத்தி மூன்று முதல் நூத்தி எண்பத்தி ஐந்து ஆகிய வசனங்களை படித்து பாருங்கள். இந்த ரமலானுடைய நோன்பு ஏன்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்களுக்கு இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டதை போல உங்களுக்கு இந்த நோன்பு கடமை. ஏன் தெரியுமா? ஏழைகளின் பசியை உணர, இன்ன வேற கஷ்டங்களை உணர. ரெண்டாவது இதெல்லாம் நம்மளே உள்ள பசியை தாங்களையே, ஏழைகள் கஷ்டப்படுவாங்கன்னா உணர்றோம், அது வேற. ஆனா அடிப்படை லஅல்லகும் தத்தகூன், அந்த இறையச்சத்தை, அந்த இறை பயத்தை, இறை நினைவை உங்கள் உள்ளத்திலே ஆழமாக, அழுத்தமாக, உறுதியாக பதிவு செய்யத்தான் தோழர்களை, தாய்மார்களே.